நான் எத்தனை டோர்ண்ணா உடைக்க சொன்னாங்க? அண்ணா, உடச்சி கொடுத்துட்டீங்களாண்ணா? எந்தெந்த டோர்ண்ணா? ஏன்னா முக்கியமான அந்த பீரோ அந்த மாதிரி என்ன உடைக்க சொன்னாங்களா?
நம்மளுக்கு தெரியல.
அண்ணா, எத்தனை டோர்ண்ணா உடைக்க சொன்னாங்க? அண்ணா, உடச்சி கொடுத்துட்டீங்களாண்ணா? எந்தெந்த டோர்ண்ணா? ஏன்னா முக்கியமான அந்த பீரோ அந்த மாதிரி என்ன உடைக்க சொன்னாங்களா?
நம்மளுக்கு தெரியல.
அண்ணா, எத்தனை டோர்ண்ணா உடைக்க சொன்னாங்க? அண்ணா, உடச்சி கொடுத்துட்டீங்களாண்ணா? எந்தெந்த டோர்ண்ணா? ஏன்னா முக்கியமான அந்த பீரோ அந்த மாதிரி என்ன உடைக்க சொன்னாங்களா?
நம்மளுக்கு தெரியல.
அண்ணா, எத்தனை டோர்ண்ணா உடைக்க சொன்னாங்க?
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தொடர்ந்து அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் ED அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் பீரோ சுவரை உடைக்கும் நபரை கடப்பாரை சுத்தி உளியுடன் வரவழைத்து அழைத்து சென்று 2 கதவுகள் தற்போது உடைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் முரளி. முரளி, வணக்கம். விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். அமைச்சர் துரைமுருகன் வீடுகளில் வீடில் ED ரெய்டானது தற்போது நடந்து வருகிறது. இந்த ரெய்டானது மதியம் 2 மணி முதல் தற்போது வரை கிட்டத்தட்ட 7 மணி நேரமாக, 7 மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் 5 மணி நேரத்திற்கு பிறகு, அதாவது மாலை 7 மணி அளவில் சுத்தி கடப்பாறை உடைக்க நபர்களை வர வைக்கப்பட்டு அவர்கள் உள்ளே சென்று, அதாவது முக்கிய பதுக்கி ஏதோனும் ஆவணங்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறதா என்ற அந்த அறைகளில் உடைக்கும் பணியில அமலாக்கத்துறையர்கள் அழைத்து சென்று உள்ளே அழைத்து சென்றார்கள். கிட்டத்தட்ட 2 மணி நேரத்திற்கு பிறகாக அவர் தற்போது அந்த உடைக்கும், அதாவது கதவை உடைக்கும் நபர் வெளியே வந்திருக்கிறார். அவர் கூறுகையில் முக்கியமாக 2 கதவுகளை, அதாவது முக்கிய அறைகளின் கதவுகளை ED அதிகாரிகள் உடைக்க சொன்னார்கள். அதை நாங்கள் உடைத்திருக்கிறோம் அப்படி என்று சொல்லியிருக்கிறாங்க. அதாவது துரைமுருகன் அறையும் பூட்டப்பட்டிருக்கிறதாகவும் அந்த அறையும் தற்போது உடைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த அதிகாரிகள் அழைத்து சென்ற அந்த பணியாளர் 2 அறைகளின் கதவுகளை உடைத்துவிட்டு தற்போது வெளியே வந்திருக்கிறார். அவர் நம்மிடம் கூறுகையில் 2 அறையை நாங்கள் உடைக்க சொன்னாங்க அதிகாரிங்க, அதை நாங்கள் உடைச்சிருக்கோம். அதுக்கப்புறம் எங்களை வெளியே அனுப்பிட்டாங்க. ஆனால் இன்னும் கடப்பாரை எடுத்துட்டு போனவங்க இன்னும் உள்ளே தான் இருக்கிறதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் கடப்பாரை எடுத்துக்கொண்டு சென்றவர்கள் உள்ளே தான் இருக்கிறார்கள். ஆனால் ஒளியும் சுத்தியும் எடுத்து சென்ற நபர் மட்டும் தற்போது 2 கதவுகளை மட்டும் உடைத்து விட்டு வெளியே வந்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி முரளி.